ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை பலன்கள் எப்படி இருக்கும்? வாழ்க்கை பலன்கள் மீனராசிக்காரர்களுக்கு, சார் எங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் என்ன சொல்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது சொல்லும்போது உங்களுக்கு எனக்கு ஒரு கனெக்டிவிட்டி, உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கும், இதெல்லாம் நடந்திருக்காது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது, ஸோ மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே பகலும் இரவும் கலந்த ராசி மீனராசி. மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே மீன்கள் எப்படி நைட்டெல்லாம் தூங்காதோ அது மாதிரி நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க. மீனராசிக்காரர்களோட மிகப்பெரிய கெட்ட பழக்கமே அவங்க தூங்காமல் இருக்கிறது தான். அவங்க தூங்கிட்டாங்கன்னா அவங்க ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். ஆனால் அவர்கள் தூங்குவதே கிடையாது. காரணம் என்னவென்றால் அவர்கள் வந்து மீன்களைப் போல ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே ஓடுவாங்க, அங்கே ஓடுவாங்க, இந்த மாதிரிலாம். ஸோ இப்போ மௌன ராசி, இது வந்து ஒரு சோம்பேறி ராசி அப்படிலாம் சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு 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 சுத்தி எடுத்து ஒரு ஆணி அடிக்க கூட தெரியாது. ஆனால் அவர்கள் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியை பில்ட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தியரிட்டிக்கல் நாலேஜ் தெரியும், ப்ராக்டிக்கல் நாலேஜ் ரொம்ப கம்மி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க மீனராசிக்காரர்களில். இவர்கள் வந்து இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இது இப்படி பண்ணணும், ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் அவங்கள அடிச்சுக்க முடியாது. சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள் கையில் கொடுத்து பண்ணுறான்னா பண்ண தெரியாது. அது மாதிரி. ஸோ அது மாதிரி அதுக்கு ஒரு மனக்கற்பனை, கற்பனையிலேயே ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டை மேலே ஒரு கொடியை நட்டு அந்த கொடி பறக்கிறதா ஒளிபரப்புவாங்க. இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து ட்ரீம்லேயே இருப்பாங்க. அந்த ட்ரீம் பல நேரங்களில் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுது. அந்த ட்ரீமை நிறைவேற்றணும்னு துடிப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் வெறும் ட்ரீம்லேயே டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. நல்லா நடக்கும். அடுத்தது பெரும்பாலும் இவர்களுக்கு இரவு நேரத்தில் தான் நிறைய ஐடியாலஜிஸ் வரும். புதிய புதிய ஐடியாலாம் இவங்களுக்கு நைட் டைமில் தான் வரும், இரவு. அந்த மாதிரி பூகம்பம் பயம், பிரளயம் பயம், இடி மின்னல் எல்லாம் பயம். எப்படி ஒரு மீன் எதை பார்த்தாலும் பயப்படுமோ அந்த மாதிரி இவர்கள் என்ன சார் எங்களெல்லாம் மீனுங்கிறீங்களா? நான் அப்படி சொல்ல, அவ்வளவு சாஃப்டஸ்ட்டு நீங்கள். அந்த மீனராசிக்காரர்களையே மீன் ஜாதி தான், மீனுடைய குணம் தான். சின்ன மீனும் மீன் தான், திமிங்கலமும் அதே ஜாதி, அந்த வகையறா தான். ஸோ ஆள் தான் பார்க்க பெரிய திமிங்கலம் மாதிரி, ஆனால் குணங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான, ரொம்ப அந்த மாதிரியான குணம். இவங்க யாராவது ஒருத்தர் அரவணைச்சிக்கிட்டே இருக்கணும், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படி சொல்லிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அவங்களால தனித்து செயல்பட முடியாது. இவங்க தனித்து இருந்து இவங்களால் செயல்பட முடியாது. இவர்களுக்கு யாராவது ஒருத்தர் துணைக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இவங்களால செயல்பட முடியாது. ஏற்றுமதி இறக்குமதி வெளிநாட்டு ராசின்னு பேர். இவர்கள் வெளிநாட்டுக்கு எதெல்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அன்றைக்கு தான் இவங்க லைஃப்பில் பெரிய பிரகாசம் கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம், இது மாதிரி கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஜோதிடம், இதெல்லாம் கைவந்த கலை, இதெல்லாம் நடக்கும். அமானுஷ்யம், குறி சொல்லுதல், இது மாதிரி யோசிக்க, இது மாதிரி ஐடியா, இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு இயற்கையிலே வாக்கு பலம் ரொம்ப அதிகம். நான் 2 கூடியவன் செவ்வா, ஆனால் அதே வாக்கு தான் அவங்க பிரச்சனைக்கும் காரணம். செவ்வாங்கிறதுனால படக்குன்னு பேசிடுவாங்க, அதான் பெரிய பிரச்சனையே, படக்குன்னு பேசிடுவாங்க. அந்த 2 கூடியவன் செவ்வா. 3 8 கூடியவன் வந்து சுக்கிரன் தான். மீனராசிக்காரர்களுக்கு பொதுவாக மனைவியால் எந்த விதமான மகிழ்ச்சியும் கிடையாது. ஏன்னா சுக்கிரனே 8 கூடியவனாக இருக்கிறான். அதே மாதிரி தாய் மாமாவால் எந்த சந்தோஷமும் கிடையாது. 4 7 கூடியவன் புத பகவானாக இருப்பதால் தாய் மாமனால் சந்தோஷம் கிடையாது. மீனராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் உஷ்ணரோகம், எப்போ பார்த்தாலும் காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு குளிரும் காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். காரணம் என்னவென்றால், ஒரு மீன் எப்படி தண்ணியில் இருந்து அந்த மாதிரி தான் இவர்கள் எப்போ பார்த்தாலும் வந்து அந்த ஜலரோகம் இருந்துக்கிட்டே இருக்கும் உடம்புல. ஜலரோகம், ஏசி போட்டால் குளிரும், அந்த மாதிரி குளிர்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ அடுத்ததாக 7ஆம் இடத்துல வந்து புதன் 7 கூடியவனாக இருப்பதால் 2 பொண்டாட்டி மீனராசிக்காரர்கள் 2 திருமணம் நிச்சயம் செய்வார்கள். மீனராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் 2 திருமணம் செய்தே தீர்வார்கள். அல்லது அப்படி ஒரு பேராவது வாங்குவாங்க, அப்படி ஒரு கெட்ட பேராவது வாங்குவாங்க. இந்த மாதிரி நடக்கும். சில பேருக்கு டைவர்ஸ் முடிஞ்சு அடுத்த கல்யாணம் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். 7ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் என்பதால். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து 10 குடையவனே குருவாக இருப்பதால் ஃபினான்ஸ், இவங்கள்ட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பணம் இருக்கிற மாதிரி உலகத்தில் வேறு யாருக்கும் இருக்காது. எப்போ பார்த்தாலும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ரூபா கூட அவங்கள்ட்ட இருக்காது. எப்படி மீன் வந்து ஒரு பெரிய இரையை பார்க்குதோ அவ்வளோ பெரிய இரையில மீன் இவ்வளோண்டு தான் சாப்பிடும். மீதி இரையெல்லாம் அந்த மாதிரி தான். இவர்களால் அவ்வளோ தான் சாப்பிட முடியும். இவர்களால் உலகத்தில் இவ்வளோ பெரிய பணம் வந்தாலும் இவ்வளோ தான் என்ஜாய் பண்ண முடியும். பெரும்பாலும் வந்து இவர்கள் செட் ஆகாது. ஸோ 12 குடையவனாகவே சனி இருப்பதால் எப்போ பார்த்தாலும் மீனராசிக்காரர் கால் வலிச்சுக்கிட்டே இருக்கும், கால் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் சனி வந்து இவர்களுக்கு 12 குடையவன். அடுத்ததாக உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கார மீனராசிக்காரர்கள் சொந்த தொழில் வந்து இவர்களுக்காகாது. முதலாவது தொழில் வெற்றி அடையாது, இரண்டாவது தொழில் தான் வெற்றி அடையும். அதே மாதிரி இளமை 2 தொழில் பண்ணுவாங்க, ஸ்டோரேஜ் ஃபுட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க உத்தரட்டாதி. மீனராசிக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க மீனராசி ஜாமீன் இவர்களுக்கு ஆகாது. ட்வின்ஸ் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி மீனம் வந்து 2 குழந்தைகள் பெற்றுக்கிறதெல்லாம் இவங்க தான். மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். பாலாரிஷ்ட தோஷம் என்பதற்கும் சர்ப்பம் தீண்டும். மீனராசிக்காரர்கள் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சர்ப்பம் தீண்டும். இந்த மாதிரி மனவாழ்வு ஏமாற்றத்தை தரும். 1 10 கூடியவனே குருவாக இருப்பதால் பிறந்தவுடன் இவங்க வீட்டில் ஒரு கர்மம் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி வெளிநாட்டு வர்த்தகம் போன்றவை எல்லாம் இருக்கும். உழைக்காத வருமானம் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஜோதிடம் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி 2 9 கூடியவர் வாக்கால் முன்னேற்றம், பேசி பேசியே ஆன்மீக பேசுறது, மோட்டிவேஷன் ஸ்பீச் இது மாதிரி நல்லா பேசுவாங்க. அது மாதிரி நண்பர்கள் போன்றவெல்லாம் இவங்களை சுற்றி எப்போ பார்த்தாலும் நண்பர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. 3 8 கூடிய இருக்கிறதுனால சகோதரர் இருப்பதில்லை, இருந்தாலும் இவர்களுக்கு மகிழ்ச்சி தருவதில்லை. ஸ்கின் டிசீஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். மீனராசிக்காரருக்கு 24 ஹவர்ஸும் ஸ்கின் டிசீஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து 4 7 கூடிய வீடு வண்டி வாகனம் இருந்தாலும் அவர் பாதகாதிபதி என்பதால் இவங்களுக்குன்னு கடைசி வரைக்கும் கார் வாங்கவே மாட்டாங்க. இவர்கள் வந்து எல்லார் கார்களையும் பயணிப்பாங்க. ஆனால் இவர்களுக்குன்னு ஒரு வண்டி வாகன யோகம் ரொம்ப கம்மி. அதே மாதிரி வந்து கூட்டுத் தொழில் இவர்களுக்கு ஆகாது. மனைவி பேரில் தான் சொத்து வாங்குவாங்க.
அதே மாதிரி சந்திரன் வந்து தாய்மாமா, அவங்களாம் ரொம்ப ரொம்ப குழந்தைகளால் ரொம்ப மனசு சந்தோஷப்படுவாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையே தலைகீழாக மாறும், நல்ல பெரிய ஆளாக வருவாங்க. அரசு உத்தியோகத்தில் ஆசை, அரசு சம்மந்தப்பட்ட ஆள்களோட தொடர்பு, பெரிய பிரபலமாகிறது, இதெல்லாம் இவங்களுடைய கனவாக இருக்கும். இவர்களுக்கு ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இல்லை, பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இல்லை. இவர்களுக்கு 2 பெண் குழந்தை பிறக்கும் அல்லது 2 ஆண் குழந்தை பிறக்கும். மீனராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பிறந்த 2 குழந்தைகளுமே பெண்ணாக தான் இருக்கும், அல்லது 2 குழந்தையுமே ஆணாக தான் இருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய குணம். மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே இவர்கள் குருவினுடைய குணம் என்பதால் தனக்கு இவர்கள் தகுதிக்கு கீழான பணிகளை செய்வதில்லை. அதே மாதிரி குரு இவர்களை அப்படி ஒரு நிலைக்கு சென்று விடுவதும் இல்லை. யாராவது ஒருத்தர் அவங்கள வந்து காபந்து பண்ணி பார்த்துப்பாங்க. வேலையே விட்டுட்டு சும்மா இருந்தாலும் யாராவது ஒருத்தர் வந்து அவங்கள டேக்கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. போன்றவர்களாம் மீனராசிக்காரர்களுடைய பொதுவான குணங்கள். இவர்களுக்கு ஆகவே ஆகாதது ஷேர் மார்க்கெட், இவர்களுக்கு ஆகவே ஆகாதது பெண்கள். பெண்கள் இவர்களுக்கு ஜென்ம எதிரிகள். இவர்களுக்கு பெண்களால் அவப்பெயர் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் சுக்கிரன் வந்து பாதகாதிபதி என்பதால், அதே மாதிரி அது 3 8 குடைவன் என்பதால், செவ்வாய் வந்து 2 குடைவனாகவே இருப்பதால் இவர்களுக்கு வந்து மண் நிலம் சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட யோகங்கள் எல்லாம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் மீனராசிக்காரர்களுடைய பொதுவான குணங்கள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.